Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராகவ அதிகாலையிலேயே நம்ம abi போர்ஸ் பண்ணி எழுப்பி விடுறாங்க. போயிட்டு குளிச்சுட்டு வாங்க அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. இன்னைக்கு நான் சொல்றதை எல்லாமே நீங்க கேட்கணும் அப்படின்னு வேறையா சொல்லி வச்சிருக்காங்க இல்லையா? ராகவும் போயிட்டு குளிச்சுட்டு வந்து பார்த்தா இங்க முருகனோட மேக்கப் திங்ஸ் எல்லாமே இருக்கு. அதை பார்த்துட்டு raghav அசந்துட்டாரு. என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்டா, இன்னைக்கு நீங்க முருகர் வேஷம் போடுறீங்க, நானே உங்களுக்கு எல்லாத்தையும் போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராகவுக்கு முருகன் கெட்டப்ப போட்டு கொண்டு வந்து எல்லாருக்கும் முன்னாடியே நிப்பாட்டுறாங்க. நம்ம ராகவை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கு. என்னது ராகவா, எப்படி raghav இப்படிலாம் abi மாத்தினா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்குமே ஆச்சரியமா இருக்கு. இங்க முரளிக்கும் சுந்தரிக்கும் பயங்கரமா வழி தெரியுது. நியூ இயர்க்கு அப்புறம் இந்த raghav abi சொல்றதை எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்கானே, எப்படி இப்படி மாறினா அப்படின்னு தெரியாம அவங்க வேறையா ஒரு பக்கம் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அபிக்கு நைட் டைம்ல போன் வருது ஹாஸ்பிட்டல்ல இருந்து. அப்ப சங்கர் வந்து கண்ணு முழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி நரசு கூப்பிடுறாங்க. அப்ப அபியும் ராகவும் முண்டி அடிச்சுக்கிட்டு போய் பார்த்தா அங்க மறுபடியும் ஒரு கோமாவுக்கு போயிடுறாரு. அபிக்கு ரொம்பவுமே ஃபீல் ஆயிடுது. உண்மையெல்லாம் raghav கிட்ட தெரியப்படுத்தலாம்னு பார்த்தா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா raghav வந்து பாத்தீங்கன்னா அபியை இப்ப முழுவதுமாவே நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் தேவையே இல்லை abi, நான் உன்னைய நம்புறேன் அப்படின்னு மனசுக்குள்ளாரையே சொல்லிக்கிறாப்ல. அது மட்டும் இல்ல, பொங்கல் பண்டிகை முடிஞ்சதுக்கு அப்புறம் என் மனசுல இருக்கிற காதலை உன்கிட்ட சொல்றேன் அப்படின்னு மனசுக்குள்ளாரையே நினைச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. அப்படியே முடிச்சுட்டு பொங்கல் பண்டிகையை செலிப்ரேட் பண்ற மாதிரி காமிக்கிறாங்க அபியோட அம்மா அப்பா வீட்டுல. சோ அங்க பொங்கல்லாம் கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பொங்கலுக்காக போட்டிலாம் வைக்கிறாங்க. கரும்பு திங்கிற போட்டி, அப்பளத்தை எடுத்துட்டு வந்து போடுற போட்டி, இந்த மாதிரியான போட்டியெல்லாம் வைக்கிறாங்க. அதுல நம்ம அபியும் ராகவும் சிறப்பா விளையாடுற மாதிரி ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கெமிஸ்ட்ரியோட ஜாலியா இருக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு முரளி பயங்கரமா கோவப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த வாரம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு.